Hi friends, welcome to Ravi's Views. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இந்த வார எவிக்சன் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். யார் அப்படின்னா சாச்சனா தான் வெளியே போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்மளுக்கு அப்டேட் வந்திருக்கு. இதில் மட்டும் இல்லாமல் சாச்சனா வந்து ராஜா ராணி அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்டேட் ஆகிட்டு இருக்கு. மற்றவங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்த்து பேசுறது, பெரியவங்களை வந்து கொஞ்சம் கரெக்டாக பேசாமல் ஈஸியாக வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசுறது, இது மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் டாஸே அவங்க டாஸ்க்கே அதிக அளவுக்கு பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டும் இவங்க sachanaa Evict ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு எவிக்ஷன் மட்டும் இல்லாமல் இன்னொரு எவிக்ஷனும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு போயிட்டுருக்கு. இது யார் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். யார் போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் நினச்சாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒயில்ட் கார்டு என்ட்ரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் யார் வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். sachana வெளியே போனால் சூப்பராக கேம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். sachana வெளியே போகிறது நல்லதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.